வணக்கம். மெட்ரோ ட்ரெயினில் எப்படி ட்ராவல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சிஎம்பிடி மெட்ரோ. நான் எஸ்கலேட்டரில் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறேன். கீழே ஸ்டேர்ஸ் இருக்குது, லிஃப்ட் இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. நேராக டிக்கெட் கவுண்டர் போயாச்சு. டிக்கெட் வந்து வாட்ஸ்அப்பில் வருது, QR code ஃபார்மில் இருக்குது. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு நம்மளோட லக்கேஜையும் ஸ்கேனரில் ஸ்கேன் பண்ணி அனுப்புகிறாங்க. நம்ம லக்கேஜை எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்த QR கோடை இந்த ஸ்கேனரில் காட்டினா இந்த கேட் ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம பிளாட்ஃபார்முக்கு, நமக்கு எந்த பிளாட்ஃபார்மோ நம்ம அதுக்கு போய் நீட்டாக வெல் மெயின்டைன் அண்ட் ஐடியா இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குது. வீல் சேர் அசஸ், அப்புறம் ஸ்டேர்ஸ், லிஃப்ட், ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்முக்கு நம்ம வந்து போகிறோம். பிளாட்ஃபார்ம் போன உடனே அங்கே டிஸ்பிளே போர்டில் எத்தனை மணிக்கு ட்ரெயின்ஸ் வருது, என்ன ஸ்டாப்பிங்க்கு, எவ்வளோ நேரத்தில் வருது, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துகிட்டே தான் இருக்குது. எவ்ரி 5 ட்ரெயின் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த எல்லோ லைனுக்கு இந்த பக்கம் பிங்க் கலர் ஸ்கொயரில் வந்து ஒரு மகளிர் மட்டும் அந்த மாதிரி லேடிஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அங்கே நின்னோம்னா லேடிஸ் கோச்சோட என்ட்ரன்ஸ் கரெக்டாக ஓப்பன் ஆகும், ஈஸியாக உள்ளே போயிடலாம். நீட்டாக இருந்தது, வெரி கம்ஃபர்டபுள். விமென்ஸ் கோச் வந்து ரஷ்ஷாக இல்லை. டோர்கிட்ட சென்சர் இருக்குது. மேலே அந்த டிஸ்பிளேயில் ஸ்டாப்பிங்கோட நேமெல்லாம் இருக்குது. க்ரீன் கலரில் பிளிங்க் ஆகுதுன்னா நம்ம அந்த ஸ்டாப் வந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆடியோவாகவும் அனௌன்ஸ்மெண்ட் வருது. ரைட்டு கேட் ஓப்பன் ஆகுதா, லெஃப்ட் டோர் ஓப்பன் ஆகுதா, அந்த மாதிரி நமக்கு அந்த டிஸ்பிளேலையும் வருது, வாய்ஸும் வருது. ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டாக கம்ஃபர்டபுளான ஒரு ட்ராவல். நம்ம மக்கள் எல்லோரும், நாம் எல்லோரும் இதை இதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து எஃபர்ட் போடணும். உங்களுக்கு தெரியுதா அந்த பிங்க் அண்ட் ப்ளூ ஸ்கொயர் எல்லாம்? அதுக்கப்புறம் வெளியில் வந்தாச்சு. ஸ்டெப்ஸ் இருக்குது, நம்ம கிளம்பி வெளியில் போயிடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ வேறு யாராவதோ மெட்ரோ எப்படி அசஸ் பண்ணணும் ஃபஸ்ட் டைம் போகிறாங்கன்னா இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.